ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அம்மா வந்து எங்களுக்காக ஸ்பெஷலாக நிறைய செஞ்சுருக்காங்க. ஸோ அதில் ஒன்று தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அது என்ன ஐட்டம் அப்படின்னா, ரத்த பொரியல், ஆட்டு ரத்த பொரியலை வந்து அம்மா வந்து இந்த டைம் வந்து ரொம்ப சூப்பராக செஞ்சுருந்தாங்க. வேறு லெவலில் செஞ்சாங்க. ஜஸ்ட் நான் எனக்கு ஒரு நான் எங்கள் வீட்டில் போய் செய்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டேன். பட் அது ரொம்ப நல்லா இருந்ததுனால தான் நான் இதில் அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெஷ்ஷான ஆட்டு ரத்தம் வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த ஆட்டு ரத்தம் வந்து பிடிக்கிறப்பவே எப்படி பிடிப்பாங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் நமக்கு வந்து உப்பு போட்டு தான் வந்து பிடிப்பாங்க. ஸோ செய்யும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உப்பு லைட்டாக தான் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி வரும். நம்ம வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஆட்டு ரத்தத்தை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அது வந்து கேக் மாதிரி தான் வரும். ஸோ ஒரு தடவை நம்ம வந்து தண்ணி ஊற்றி லைட்டாக வாஷ் பண்ணிக்கணும். அது மண் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மேலேருந்து நமக்கு வந்துடும் வெளியில். ஸோ அதை கட்டியாக இல்லாமல் நல்லா கரைச்சிக்கணும். நமக்கு வந்து கையால் கரைச்சாதான் நமக்கு வந்து ஒரு பதம் தெரியும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான் இந்த ஆட்டு ரத்தம். வாங்க நம்ம இப்போ செய்யறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் 3 ஸ்பூன் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நாங்கள் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். அது கூட சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி வச்சுருப்போம். ஸோ அது வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயம், 3 பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாய் இன்னும் ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் 1 பச்சை மிளகாய் போதும். அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ரொம்பலாம் வதக்க வேண்டாம், லைட்டாக நம்ம வதக்குனா போதும். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ஃப்ரெஷ்ஷான ஆட்டு ரத்தத்தை எடுத்து நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நல்லா நம்ம வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். இது வந்து கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக மாறுற வரைக்கும், கலர் வந்து ஆட்டு ரத்த கலர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சாப்பிடும்போது பொரியல் என்ன கலரில் இருக்குமோ அந்த கலர் வரைக்கும் நல்லா நம்ம கிண்டிகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா பெரட்டிகிட்டே இருக்கணும். பெப்பர் 2 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட்டு ரத்தம் பிடிக்கும் போதே உப்பு போட்டு தான் கொஞ்சம் பிடிப்பாங்க. ஸோ உப்பு நம்ம வந்து லைட்டாக ஆட் பண்ணால் போதும். நீங்கள் அரை ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட்டு ரத்தம் செய்கிறதுக்கு மொத்தம் ஒரு 4-5 பொருள் தான் தேவைப்படும். 2 வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கடுகு, கருவேப்பில்லை, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், பெப்பர். இது மட்டும் இருந்தாலே நம்ம ஆட்டு ரத்தம் சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், நம்ம பொரியல் கலருக்கு வந்து வந்துருச்சு. அந்த தண்ணி மட்டும் ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம லைட்டாக கிண்டிகிட்டே இருக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆகி முடிச்சுட்டு நமக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம துருவி வச்சுருக்க அரை மூடி தேங்காயை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். எங்கள் அம்மா தான் பண்ணியிருந்தாங்க, நான் வாய்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ நான் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா பெரட்டிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாப்பிட்டு பாருங்கள். எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.